ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஸோ நம்ம சென்னை வேளச்சேரியில் இருக்கக்கூடிய தீபம் அறக்கட்டளையோட சார்பாக செஞ்சி வட்டத்தில் தேவதானம்பேட்டை கிராமத்தில் கரியமாமலை அடிவாரத்தில் ஜோதி மாமலை எழுப்பப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜோதி மாமலையோட நோக்கம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்க்குறப்ப நம்ம வந்து பார்க்குறப்ப வள்ளலார் அவர்களோட அந்த சொல்லுக்கு இணங்க, அவங்களோட அந்த ஐடியாலஜிக்கு இணங்க இங்கே எல்லா மக்களும் பசியாறணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தங்கிட்டு போனவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குட் வைப்ரேஷன் கிடைக்கணும் அப்படின்ற ஏற்ற மாதிரி இங்கே வள்ளலார் அவர்களுக்காக ஒரு யானை சபையும், வள்ளலார் அவர்களோட நினைவாக ஒரு கோசாலையும், அது மட்டும் இல்லாமல் அந்த அருட்பெருஞ்சோதிக்கு ஒரு சாட்சியாக அங்கே ஒரு சாலையும், எப்பவுமே வந்து மக்கள் வந்து பசியாறுற விதமாக தினம்தோறும் மக்களுக்கு சாப்பாடு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக ஒரு பெரிய ஒரு ஏக்கரில் ஜோதி மாமலை பிளான் பண்ணி எழுப்பப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. மெடிடேஷன் பண்ணுறதுக்காக ஒரு சிறப்பான ஒரு ஞானசபை அரங்கம் ஒன்று அமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது